வணக்கம். Human Resources, அதாவது HRனு சொன்னதும் உங்க மனசுக்கு என்ன வருது? பெரிய பெரிய ஃபைலிங் கேபினெட்டுகள், பேப்பர் பண்டல்கள், இதெல்லாம் தானே? ஆனா அந்த காலமெல்லாம் இப்போ இல்ல. இன்னைக்கு HR உலகத்தையே தலைகீழா மாத்தி அமைச்ச HRIS, அதாவது ஹியூமன் ரிசோர்ஸ் இன்ஃபர்மேஷன் சிஸ்டம் பத்தி தான் நாம ஆழமா பார்க்க போறோம். வாங்க. ஆமாங்க, ஒரு காலத்துல HR டிபார்ட்மெண்ட்னா இந்த மாதிரி ஃபைலிங் கேபினெட்டுகள் நிறைஞ்ச ஒரு அறை தான். ஒவ்வொரு ஊழியரோட ஃபைல், சம்பள விவரம், லீவ் லெட்டர்னு எல்லாமே பேப்பர்ல தான். நினைச்சு பாருங்களேன், ஒரு சின்ன தகவல் எடுக்கணும்னா கூட எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கணும், எவ்வளோ நேரம் எடுத்திருக்கோம். சரி, நம்மளோட இந்த விளக்கத்துல என்னெல்லாம் பார்க்க போறோம்னா, முதல்ல HR டெக்னாலஜியில பயன்படுத்துற சில குழப்பமான வார்த்தைகளுக்கு அர்த்தம் என்னன்னு தெரிஞ்சுக்க போறோம். அப்புறம் இந்த சிஸ்டம்ஸோட உண்மையான பவர் என்னன்னு பார்க்க போறோம். இதுக்கு அடுத்து இத ஒரு கம்பெனில கொண்டு வர்றதுல என்னென்ன சவால்கள் இருக்குன்னு பார்ப்போம். கடைசியா இதோட ஃபியூச்சர் எப்படி இருக்க போகுதுன்னு ஒரு பார்வை பார்க்கலாம். ஓகே, நம்ம பயணத்தோட முதல் பகுதிக்குள்ள நுழைவோம். இந்த HR software உலகத்துக்குன்னு ஒரு மொழி இருக்கு. அந்த மொழியில இருக்கிற சில சுருக்கங்கள் தான் நம்மள குழப்புது. வாங்க, முதல்ல அந்த குழப்பத்தை எல்லாம் சரி பண்ணிடலாம்.
இந்த கேள்வி உங்க மனசுல கண்டிப்பா வந்திருக்கும் இல்லையா? HRIS, HRMS, HCM இந்த மூணு வார்த்தைகளையும் மாத்தி மாத்தி பயன்படுத்துறத நம்ம பார்த்திருப்போம். பார்க்க ஒரே மாதிரி இருந்தாலும் இதுக்கு நடுவுல ரொம்ப முக்கியமான ஒரு வித்தியாசம் இருக்கு. அது என்னன்னு இப்ப சிம்பிளா புரிஞ்சுக்கலாம்.
இந்த அட்டவணையை பாருங்க, இது எல்லாத்தையும் தெளிவா விளக்கிடும். முதல்ல HRIS. இது ஒரு அடிப்படை டேட்டாபேஸ் மாதிரி. ஊழியர்களோட தகவல்கள், சம்பளம், இதையெல்லாம் மட்டும் பார்த்துக்கும். அடுத்தது HRMS. இது HRIS செய்யற எல்லா வேலையோட சேர்த்து புதுசா ஆள் எடுக்கிறது, அவங்க வேலையை மதிப்பிடுறது மாதிரியான வேலைகளையும் செய்யும். கடைசியா HCM. இதுதான் டாப் லெவல். இது ஒரு கம்பெனியோட வளர்ச்சிக்கு தேவையான திட்டமிடல், டேட்டா அனாலிசிஸ்னு எல்லாத்தையும் செய்யற ஒரு முழுமையான சிஸ்டம்.
இதை இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா ஒரு வீட்டோட ஒப்பிட்டு பார்க்கலாம் வாங்க. HRISங்கிறது அந்த வீட்டோட அஸ்திவாரம், ரொம்ப முக்கியம், ஆனா கண்ணுக்கு தெரியாது. HRMSங்கிறது அந்த அஸ்திவாரத்துக்கு மேல கட்டின வீடு. ஹால், கிச்சன்னு தனித்தனி ரூம்ஸ் இருக்கும் இல்லையா, அது மாதிரி. ஆனா HCMங்கிறது ஒரு முழுமையான ஸ்மார்ட் ஹோம். லைட், ஃபேன், ஏசின்னு எல்லாத்தையும் ஒன்னா கண்ட்ரோல் பண்ணி நம்ம வாழ்க்கையை ஈஸியாக்குறது மாதிரி ஒரு கம்பெனியோட எல்லா தேவைகளையும் இது பூர்த்தி செய்யும்.
சரி, HRISனா என்ன இப்போ நமக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருச்சு. ஆனா அதோட உண்மையான பவர் என்ன? அது ஏன் வெறும் டேட்டாவை சேமிக்கிற ஒரு இடம் மட்டும் இல்லாம ஒரு கம்பெனியோட வளர்ச்சிக்கே உதவுற ஒரு பெரிய சக்தியா இருக்கு? அத பத்தி தான் இப்ப பார்க்க போறோம்.
இந்த ஒரு வரி இதுதான் விஷயத்தோட மொத்த சாராம்சமே. முன்னெல்லாம் HRனா வெறும் அட்மின் வேலைகள் செய்யறவங்கன்னு நினைச்சோம். ஆனா இந்த டெக்னாலஜி வந்ததுக்கு அப்புறம் அவங்க கம்பெனியோட வளர்ச்சியை பத்தி யோசிக்கிற, அதுக்கு திட்டம் போடுற முக்கியமான பார்ட்னர்ஸா மாறிட்டாங்க.
இதனால கம்பெனிக்கு என்ன லாபம்? முதல்ல எல்லா தகவலும் ஒரே இடத்துல இருக்கிறதால குழப்பமே இல்ல. ரெண்டாவது, சும்மா யூகிச்சு முடிவெடுக்காம உண்மையான டேட்டாவை வச்சு முடிவெடுக்கலாம். அப்புறம் சட்ட ரீதியான சிக்கல்கள் வராம பாத்துக்கலாம். ரொம்ப முக்கியமா ஊழியர்களுக்கு ஒரு நல்ல அனுபவத்தை கொடுக்க முடியுது. இதனால HR டீமுக்கு கிடைக்கிற நேரத்தை அவங்க கம்பெனியோட வளர்ச்சிக்காக செலவு பண்ணலாம்.
இந்த ஸ்லைட்ல பாருங்க, வித்தியாசம் பளிச்சுன்னு தெரியுது. முன்னெல்லாம் எப்படி இருந்துச்சு? ஒரு மேனேஜர் எனக்கு என்னமோ அப்படி தோணுதுன்னு சொல்லி ஒரு முடிவு எடுப்பார். ஆனா இப்போ அப்படி இல்ல. ஏன் இந்த ஒரு டிபார்ட்மெண்ட்ல மட்டும் நிறைய பேர் வேலையை விட்டு போறாங்கன்னு டேட்டாவை எடுத்து பார்த்து அதுக்கு என்ன காரணம்னு கண்டுபிடிச்சு சரியான தீர்வை எடுக்க முடியுது.
நவீன HRIS சிஸ்டம்ல ரொம்பவே சூப்பரான ஒரு விஷயம் என்னன்னா இந்த எம்ப்ளாயி செல்ஃப் சர்வீஸ். இது மூலமா ஒரு ஊழியர் அவரோட பே ஸ்லிப் பார்க்கறதுக்கோ லீவுக்கு அப்ளை பண்றதுக்கோ HR தேடி போக வேண்டாம். அவரே அவரோட கம்ப்யூட்டர்லயோ மொபைல்லயோ பாத்துக்கலாம். இது அவங்களுக்கு ஒரு சுதந்திரத்தையும் வெளிப்படைத்தன்மையும் கொடுத்து வேலையில அவங்களோட திருப்தியை அதிகரிக்குது.
சரி, இவ்வளோ நன்மைகள் இருக்குன்னு சொல்லியாச்சு. கேட்க நல்லா தான் இருக்கு. ஆனா இதை நடைமுறைப்படுத்துறது அவ்வளோ சுலபமான விஷயமா? கண்டிப்பா இல்ல. இது ஒரு பெரிய ப்ராஜெக்ட். இதுல சில சவால்களும் இருக்கு. அதை எதிர்கொள்ளவும் நம்ம தயாரா இருக்கணும். அது என்னென்ன சவால்கள்னு இப்ப பார்க்கலாம்.
ஒரு HRIS திட்டத்தோட வெற்றி இந்த நாலு விஷயங்களை நாம எப்படி சமாளிக்கிறோங்கிறதுல தான் இருக்கு. முதல்ல மனிதர்கள். யாரும் புதுசா ஒரு விஷயத்துக்கு மாற உடனே ஒத்துக்க மாட்டாங்க இல்லையா? ரெண்டாவது டெக்னிக்கல் சிக்கல்கள். பழைய சிஸ்டம்ல இருக்கிற டேட்டாவை புது சிஸ்டம்க்கு மாத்துறது பெரிய வேலை. மூணாவது பணம். இவ்ளோ செலவு பண்றோமே, இதுக்கு என்ன ரிட்டர்ன் வரும்னு நிரூபிக்கணும். கடைசியா சரியான பார்ட்னரை, அதாவது சரியான சாஃப்ட்வேர் கம்பெனியை தேர்ந்தெடுக்கணும்.
இப்போ இந்த விளக்கத்தோட ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு பகுதிக்கு வந்திருக்கோம். இப்ப நடந்ததெல்லாம் போதும், இனிமே என்ன நடக்க போகுதுன்னு பாப்போமா? இந்த HR technology அடுத்த கட்டத்துக்கு எப்படி போக போகுது, என்னென்ன ஆச்சரியங்கள் நமக்காக காத்திருக்கு, வாங்க பார்க்கலாம்.
ஃபியூச்சர்ல Artificial Intelligence, அதாவது AI தான் HRS-ஓட மூளையா இருக்க போகுது. உதாரணத்துக்கு நூத்துக்கணக்கான ரெஸ்யூமேக்களை AI நொடியில படிச்சு சரியான ஆளை தேர்ந்தெடுக்கும். இன்னும் சொல்ல போனா ஒருத்தர் வேலையை விட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு அதுவே முன்கூட்டியே நமக்கு சிக்னல் கொடுக்கும். எல்லாமே நம்ம மொபைல் போன்லயே விரல் நுனியில வேலை செய்யும்.
இப்போ நாம ஒரு ஆப் டவுன்லோட் பண்ணா அது எவ்வளோ ஈஸியா அழகா இருக்கு. அதே மாதிரி தான் இனி HR சாஃப்ட்வேரும் இருக்கணும். அதை பயன்படுத்துறது ஒரு சிக்கலான வேலையா இல்லாம ஒரு ஜாலியான அனுபவமா இருக்கணுங்கிறது தான் இப்போதைய இலக்கு.
அப்போ மொத்தத்துல நாம பார்த்தது என்னன்னா, HRIS வெறும் தகவல்களை பதியற ஒரு டைரி மாதிரி இல்லாம ஒரு கம்பெனியோட வளர்ச்சியை தீர்மானிக்கிற ஒரு சக்தி வாய்ந்த இன்ஜினா மாறிடுச்சு. அதுதான் இதோட உண்மையான மாற்றம்.
இப்போ கடைசியா உங்ககிட்ட ஒரு கேள்வி. நீங்க வேலை பார்க்குற இடத்துல HR எப்படி இருக்கு? பழைய மாதிரி வெறும் ரெக்கார்ட்ஸ் மட்டும் மெயின்டைன் பண்ற ஒரு சிஸ்டமா இருக்கா? இல்ல கம்பெனியோட எதிர்காலத்தையே உருவாக்குற ஒரு பவர்ஃபுல் இன்ஜினா மாறிடுச்சா? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.